அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குரானினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குரானினுடைய நாற்பத்தி ஓராவது அத்தியாயமான ஃபுஸ்ஸிலத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தின் மூலமாக எல்லாவற்றையும் படைத்த இறைவன் நமக்கு மனிதர்களை பற்றிய ஒரு சில நுணுக்கங்களை கற்றுத்தருகிறான். மனிதர்களினுடைய மனோதத்துவ ரீதியிலான ஒரு கருத்தை இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். பிற மக்களிடத்தில் நீங்கள் எவ்வாறு நடந்தால் அவர்களை உங்களால் ஈர்க்க முடியும் என்பதற்கான ஒரு ரகசியத்தை இறைவன் கற்றுத்தருகிறான். மனிதர்களினுடைய யதார்த்தம் எப்படி, நம்ம எப்படி அவங்கள்ட்ட நடந்துகிட்டு அவர்களினுடைய எதிர்வினை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் மனிதர்களாகிய நமக்கு தெரிவதை விட மனிதர்களை படைத்த இறைவன் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவன் சொல்லி காட்டும் பொழுது, லா தஸ்தவில் ஹசனத்து வல செய்யா, நன்மையும் தீமையும் சமமாகாது. நன்மை என்பது வேறு, தீமை என்பது வேறு. ஒருத்தர் நன்மை செய்யறாரு, ஒருத்தர் தீமை செய்யறாருன்னா ரெண்டு பேரும் சமமாக கருதப்படவே மாட்டார்கள். இந்த கருத்தை அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான், இது பில்லத்தி ஹி அஹ்சன். ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? தீமையை நன்மையை கொண்டு நீங்கள் தடுக்க வேண்டும். உங்களுக்கு ஒருத்தர் தீமையே செஞ்சாலும், உங்களுக்கு ஒருத்தர் அநியாயமே இழைச்சாலும், நீங்க அதுக்கு பதிலுக்கு பதில் தீமையையோ அநியாயத்தையோ திருப்பி கொடுக்க கூடாது. நீங்கள் நன்மையை கொண்டு அந்த தீமையை தடுங்கள். அப்படி தடுத்தால் உங்களுக்கு என்ன பயன் என்பதை இறைவன் விளக்குகிறான். உங்களுக்கும் யாருக்கும் மத்தியில் பகை உணர்வு இருக்கிறதோ, வெறுப்புணர்வு இருக்கிறதோ, க அன்னஹு வலியுன் ஹமீம், அவர் உங்களுக்கு உற்ற நண்பரை போன்று ஆகிவிடுவார். உங்களுக்கும் ஒருத்தருக்கும் பகை இருக்கு, ஒரு ஏதோ விதமான ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறது. அந்த உங்களுக்கு எதிர் திசையில இருக்கிறவர் என்ன செய்யறாருன்னா உங்களுக்கு அநியாயம் இழைக்கிறார், உங்களை அடிக்கிறார், உங்களை பத்தி அவதூறான பேச்சை பேசுறாரு. இப்ப இது என்ன வேணா செய்யட்டும், ஏதாவது ஒண்ணு செய்யறார். நீங்கள் அதுக்கு நீ என்னை பத்தி அவதூறு பேசுறியா, நானும் உன்னை பத்தி ஒரு நாலு வார்த்தை பேசுவேன், இல்லாத பொருளாதான் சொல்லுவேன். இப்படி தீமையோட தீமையை நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா தீமை தான் அதிகரித்து கொண்டே செல்லும். உங்களுக்கு ஒருத்தர் தீமையே செஞ்சாலும் நீங்கள் நன்மையை கொண்டு தடுங்கள். அப்படி நீங்க நன்மையை வைத்து தடுத்தால் உங்களுக்கு எதிராக செயல்பட்டார்ல அவர் எப்படி மாறிடுவார்னா உங்களுக்கு உற்ற தோழரை போன்று மாறி விடுவார். இதுதான் உண்மை என்று இறைவன் பேசுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களினுடைய வாழ்க்கையில் இதை செயல்முறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை திரட்டி சுமாமா பின் உசால் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் போய் கைது செஞ்சுட்டு வாங்கன்னு சொல்லுவார். சுமாமா பின் உசால் யாருன்னா இஸ்லாத்திற்கு விரோதமாக ஏராளமான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு எதிரியாக இருந்த நபர்.
இந்த நபிகளார் நியமித்த படை என்ன செய்யும்னா போய் சுமாமா பின் உசாலை கைது செய்து மதீனாவுல மஸ்ஜிது நபவிக்குள்ள ஒரு தூண்ல வந்து கட்டி வச்சிருவாங்க. இஸ்லாத்திற்கு எதிராக விரோதமான காரியங்களை செய்து இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு எதிரியாக இருந்தவர் அவரை பிடிச்சிட்டு வந்து தூண்ல கட்டி வச்சிருக்காங்க. சுமாமா பின் உசாலுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? எதிரிகளினுடைய கையில் அகப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு குற்றவாளியாக தனியா ஒரு தீவிரவாதி நம்முடைய நாட்டுக்குள்ள வந்தா மாட்டிக்கிட்டா எப்படி இருப்பாரோ அந்த ஒரு நிலைமை சுமாமா பின் உசாலுக்கு பள்ளிவாசலில் கட்டி வைத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். சுமாமாக்கு ஒரே பதட்டமாக கூட இருந்திருக்கலாம். ஆக இப்படிப்பட்ட படைக்கு நடுவுல சிக்கிட்டோமே, நம்முடைய நிலைமை என்னாக போதோ தெரியலையே, நம்மளை சித்திரவதைப்படுத்துவாங்களா, நம்மளை கொடுமைப்படுத்துவாங்களா என்பது போன்ற எண்ணங்கள்லாம் வந்திருக்கு. அதுதான் யதார்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்துவிட்டு கேட்கிறார்கள், மா இந்த கை சுமாமா, சுமாமாவே உன் விஷயத்துல நான் என்ன தீர்ப்பளிக்க நீயே சொல்லு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அணுகுமுறை அவரே சொல்றார், சுமாமாவே சொல்றார், நீங்கள் என் விஷயத்தில் என்ன தீர்ப்பளித்தாலும் அதுக்கு நான் தகுதியானவன். நீங்க வந்துட்டு என்னை மன்னிச்சு விட்டீங்கன்னா இது போன்ற காரியத்தை நான் திரும்ப செய்ய மாட்டேன். இல்ல நீங்க வந்துட்டு என்னை பழி வாங்கணும்னு நினைச்சு என்னை நீங்கள் கொலை செய்தாலும் அதற்கு நான் தகுதி உடையவன். இல்ல நீங்க ஈட்டு தொகை எதிர்பார்க்கிறீங்களா, நான் உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் கொடுப்பதற்கு தயார், இப்படி சொல்கிறார். ரசூலுல்லாஹ் பதிலே பேசல, திரும்பி போயிட்டாங்க. இரண்டாவது நாள் நபிகளார் வருகிறார்கள். அதே போன்று கேட்கிறார்கள், மா இந்த கையா சுமாமா என்ன நினைக்கிற? அதே பதில திரும்ப சொல்றார். ரசூலுல்லாஹ் அமைதியாக போய்விடுகிறார்கள். மூன்றாவது நாளும் நபிகளார் வருகிறார்கள். அதே மாதிரி கேட்கிறார்கள், சுமாமாவே நான் விஷயத்துல என்ன தீர்ப்பளிக்க? சுமாமா அதே விஷயத்தை சொல்றார், நீங்க என்னைய பழி வாங்கினா நான் அதுக்கு தகுதியான நபர், என்னை நீங்க விட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஈட்டு தொகையை கூட திருப்பி தந்துடுறேன் என்று மீண்டும் சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுமாமாவை அவிழ்த்து விடுங்கள். யோசித்து பாருங்கள், சஹாபாக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு. சஹாபாக்கள் முரண்பட்டு பேசுற, அல்லாஹ்வின் தூதரே நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க, நீங்க எங்களை ஒரு படையா நியமிச்சு போய் புடிச்சிட்டு வானா புடிச்சிட்டு வரணும், நீங்க அவுத்துடுன்னு சொன்னா அவுத்துடுமா, நாங்க எவ்வளவு கஷ்டம் புடிச்சிட்டு வந்திருக்கோம் தெரியுமா என்றெல்லாம் ஏத்து பேசல. ரசூல்லா சொல்லிட்டாங்கன்னா அப்படியே கட்டுப்படுவார்கள். நபிகளார் அவிழ்த்து விட சொல்கிறார்கள், சஹாபாக்கள் யோசிக்காமல் அவிழ்த்து விடுகிறார்கள். சுமாமா பின் உசாலை யாருமே எதுவுமே செய்யல. சுமாமா பின் உசால் அவராக வெளியே செல்கிறார். மஸ்ஜிது நபவியை விட்டு வெளியே செல்கிறார். வெளியில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கிற ஒரு தோட்டத்துக்கு போறாரு, குளித்து விட்டு வருகிறார். மூன்று நாள் ஒரே இடத்துல கட்டி வைக்கப்பட்டிருந்தார். குளித்து விட்டு மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்குள் வருகிறார். வந்து விட்டு சொன்ன முதல் வார்த்தை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அத்தனை வருஷம் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டார். அவரே விவரிச்சு சொல்றார். எப்படி சொல்றாருன்னா, இந்த நாள் வரைக்கும் எனக்கு உலகத்திலேயே வெறுப்பிற்குரிய ஒரு முகம், எனக்கு பார்த்தாலே பிடிக்காத எரிச்சல் தரக்கூடிய முகம் என்றால் அது முஹம்மதே உங்களினுடைய முகம். எனக்கு வெறுப்பிற்குரிய ஒரு மார்க்கம் என்றால் இதே இஸ்லாமிய மார்க்கம். எனக்கு வெறுப்பிற்குரிய பிடிக்காத ஊர் என்றால் இதே மதீனத்து நகரம். ஆனால் இந்த நொடியிலிருந்து எனக்கு உலகத்திலேயே மிகவும் விருப்பத்திற்குரிய முகம் என்றால் உங்களினுடைய முகம், மிகவும் விருப்பத்திற்குரிய மார்க்கம் என்றால் இதே இஸ்லாமிய மார்க்கம், மிக மிக விருப்பத்திற்குரிய ஊர் என்றால் இதே மதீனத்து நகரம் என்று அப்படியே மாற்றமாக நடக்கிறார். என்ன இவர் மாத்தியது? மூன்றே மூன்று நாட்கள் இஸ்லாமியர்களோடு இருந்தார். அவரினுடைய அணுகுமுறையை பற்றி பார்த்தார். ஏன்னா ஒரு கைதி தனியாக சிக்கினால் அவரினுடைய நிலைமைகள் என்ன என்பதை நாமே ஏராளமான சம்பவங்களின் மூலமாக பார்த்திருக்கிறோம். ஒரு கைதியை போன்று அவர் அந்த இடத்துல ட்ரீட் பண்ணப்படவே கிடையாது.
ஏதோ ஒரு நண்பரை போன்று நடந்து கொள்கிறார்கள். ஏராளமான இடங்களில் எவ்வளவோ விதமான சம்பவங்கள், அசம்பாவிதங்கள் நடந்திருந்தாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு நிலைமை சுமாமா பின் உசாலுக்கு கிடையாது. அவர் உங்களுக்கு தீமையே செஞ்சிருக்கலாம், உங்களுக்கு எதிராக கூட செயல்பட்டு இருக்கலாம், அவரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்கிறீர்களா, அவர்களே உங்களுக்கு ஒரு உற்ற தோழர்களாக மாறிவிடுவார்கள். அவர் உற்ற தோழனாக மாறுகிறார்கள். வெறுப்பிற்குரிய முகமாக இருந்த நபிகளாரினுடைய முகம் இருப்பதிலேயே விருப்பத்திற்குரிய முகமாக மாற்றப்படுகிறது. யோசித்து பாருங்கள், நபிகளாரினுடைய அணுகுமுறை, அவர்களினுடைய நடவடிக்கைகள் எதிரிகளை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்தது. எதிரிகிட்டேயே நீங்கள் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களினுடைய நிலைமை எப்படி தெரியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பார்த்தால் இஸ்லாத்தில் இருப்பவர் கூட இறைவனின் நாட்டத்தால வெளியே போவார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு தான் இஸ்லாமியர்களினுடைய நடவடிக்கை இருக்கிறது. உற்ற தோழர்களாக இருப்பார்கள், அவர்களிடத்தில் கூட நன்மையை நம்மால் பார்க்க முடியாது. உற்ற தோழர்கள் கூட எதிரிகளை போன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு யதார்த்தம் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் காணப்படுகிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் அதிகம் அதிகமாக போதிப்பதே பிறர் நலனை நீங்கள் நாட வேண்டும், மற்ற நபர்களோடு நீங்கள் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அதிகம் அதிகமாக சுட்டி காட்டுகிறது. ஆக இனி வரக்கூடிய நாட்களில் எவர்கள் நமக்கு எந்த விதமான ஒரு தீமையை செய்தாலும் அந்த தீமையை நன்மையை கொண்டு கையாளக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.